Hi friends, welcome to Gomu's Lifestyle. தோசைக்கல்லில் இந்த இலையை போட்டு பாருங்கள். அது எதுக்காக அப்படிங்கிறத இந்த டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி என்ன டிப்ஸுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, இந்த மாதிரி துணி காய போடுற clip எடுத்துருக்கிறேன். நீங்கள் துணி காய போடுற clip எந்த கிளிப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. டபுள் சைடு செலக்டாப் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கிளிப்பில் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நல்லா ஒட்டி விட்டுட்டு மேலே இருக்கிற அந்த ஸ்டிக்கரை வந்து கிழிச்சிக்கலாம். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிச்சன் சிங்குக்கு மேலே அந்த பைப்புக்கு மேலே வந்து இதை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம டெய்லி பாத்திரம் தேய்க்கிற அந்த ஸ்க்ரப்பரெல்லாம் வந்து தண்ணியாக அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நம்ம அப்படியே தண்ணியாக வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நிறைய கிருமிகள்லாம் வரும். அதனால் எப்பவும் நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வந்து இந்த கிளிப்புக்கு மேலே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். கண்டிப்பாக வந்து இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சாக்லேட் வாங்கினோம்னா பாக்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். அதிகமாக நம்ம முட்டைலாம் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கு வந்து இடம் வந்து இருக்காது. இந்த மாதிரி இந்த சாக்லேட் பாக்ஸில் வந்து இந்த முட்டையெல்லாம் நம்ம அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அது கீழவே விழாது. இதை கவுண்டர் டாப் பக்கத்தில் ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னா கூட இதை கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை கிலோ பூண்டாக இருந்தாலும் கையே வலிக்காமல் அசால்ட்டாக எப்படி பூண்டை வந்து உரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூண்டு வந்து நம்ம வந்து கைட்டை உரிக்கும் போது நம்மளோட அந்த நகம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். கையுமே வந்து ரொம்ப எரிய ஆரம்பிக்கிறோம். நம்ம பூண்டை உரித்து உரித்து அந்த நகம் வந்து ரொம்ப எரியவும் செய்யும். அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் வந்து பூண்டை உரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக உரிச்சிக்கலாம். பூண்டு வந்து முழு பூண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த பூண்டை வந்து இந்த மாதிரி உருத்து போட்டுட்டீங்க அப்படின்னா அதை ஈஸியாக நம்ம லைட்டாக வந்து கைட்டை எடுத்தாலே போதும், அந்த பூண்டு தோல் எல்லாமே நமக்கு உருந்து வந்துடும். இந்த மாதிரி ரெண்டாக வந்து பூண்டை கட் பண்ணிவிட்டு நம்ம உரிக்கும் போது நமக்கு வந்து நம்மளோட நகம் வந்து வலிக்கவே வலிக்காது. நம்ம லைட்டாக வந்து அந்த தோலை தள்ளுனாலே போதும், தோல் ஃபுல்லாகவே உருந்துட்டு வந்துடும். இந்த மாதிரி உரிக்கும் போது எத்தனை கிலோ பூண்டாக இருந்தாலுமே நம்மளால் ரொம்ப ஈஸியாக வந்து உரிச்சிடலாம். நீங்களும் அதிக குவாலிட்டியில் பூண்டு உரிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கற்பூரவள்ளி இலையை தோசைக்கல்லில் வச்சு பாருங்கள். அது எதுக்காக அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவிட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வெளியிலலாம் நின்னுது அப்படின்னா இலையில நிறைய தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 4 இலை மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன்.
இந்த 4 இலையும் நல்லா வந்து கல் வந்து சூடாக இருக்கணும். தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த இலையை இந்த மாதிரி தோசை கல்லில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தோசை சுட்டதுமே கல் வந்து சூடாக இருக்கும். நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த டைமில் கூட இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணி தீயை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். இந்த 4 இலையும் இந்த தோசைக்கல்லில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். கல் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி இலையை வந்து மாற்றி மாற்றி போடும்போது ஃபஸ்ட்டு வந்து இலை நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி இலையை வந்து நம்ம சூடாக்க சூடாக்க அதோட கலர் வந்து கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நல்லா வந்து நம்ம வாட்டி வாட்டி எடுத்துக்கணும். இந்த தோசைக்கல்லில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்கணும் தேவையே இல்லை. சும்மா வந்து கல்லில் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்து அந்த இலை வந்து சூடாயிருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா இலையுமே இந்த மாதிரி வந்து பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கிட்டேன். இலை வந்து நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி வந்து செய்யணும். சின்ன குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களால மூச்சு விட கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பிறந்த குழந்தைங்களுக்கு தோசைக்கல்ல இந்த மாதிரி வந்து கற்பூரவள்ளி இலையை சூடாக்கிட்டு அவங்களோட நெஞ்சு பகுதியில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த இலையை வச்சு விடுங்க. பின் சைடும் முன் சைடும் வச்சு விடும்போது அந்த சளி வந்து நல்லாவே இறங்கிரும். அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிறந்த குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தால இந்த இலையை வந்து நல்லா சூடாக இருக்கும்போது இந்த இலையை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லா புனிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புனியும் போது அதிலிருந்து நமக்கு நல்லா சாறு வரும். நல்லா சூடாக இருக்கணும். இலை வந்து ஆறிடக்கூடாது. சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி புனிஞ்சு எடுத்துக்கணும். கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு புனிய ஆரம்பிச்சுக்கோங்க. 3 இலையோட சாறை தான் புனிஞ்சிருக்கேன். அதுலேயே வந்து நமக்கு இவ்வளவு வந்து சாறு கிடச்சிருக்குது. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ஒரு 2 to 3 இலை இருந்தாலே போதும். இதுவே வந்து நமக்கு நிறைய சாறு வரும். இந்த ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். இந்த ஸ்பூனுக்கே ஒரு ஸ்பூனுக்கு வந்து அந்த 3 இலையில சாறு கிடச்சிருக்குது. இதை வந்து ஒரு 3 மாத குழந்தையில இருந்தே நம்ம கொடுக்கலாம். ரொம்ப சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், சளி எல்லாமே இறங்கிரும். இதுக்காக நம்ம வந்து கெமிக்கல் சேர்ந்த தைலம்லாம் போட்டு தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி இயற்கையான முறையில் கொடுத்து பாருங்கள். நல்லாவே வந்து சளி தொல்லெல்லாம் போயிடும். இருமல் இருந்தால் கூட நல்லாவே கேட்கும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் சளியெல்லாம் இருந்துச்சுது அப்படின்னா நல்லாவே கேட்கும். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்துச்சுது அப்படின்னா இந்த இலையை வந்து பச்சை இலையை அப்படியே சாப்பிடலாம். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செலட்டாப் எடுத்திருக்கிறேன். இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய செலட்டாப்பாக எடுத்துக்கோங்க. இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கிச்சனெல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது மொபைலில் பாட்டு கேட்டுக்கிட்டே சமைப்போம். அந்த மாதிரி கேட்கும்போது மொபைலை வந்து அப்படி கீழே வைக்காமல் இந்த மாதிரி வந்து இந்த செலட்டாப் ஸ்டாண்டில் இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா மொபைல் வந்து கீழே விழாது, நமக்கு வந்து மொபைலும் அழுக்காகாது. இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்ம ரொம்ப நேரம் வந்து ஃபோன் பேசுகிறோம் அப்படின்னா காதுலேயே வச்சோம் அப்படின்னா அந்த காதே வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த ஒரு சைடாக. அந்த டைமில் இந்த மாதிரி மொபைலை வச்சுட்டு பேசும்போது நமக்கு காது எதுவும் வலிக்கவும் செய்யாது. நம்ம ஒரு இடத்துல இருந்து பேசுகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீடியோலாம் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியே வச்சு நம்ம வீடியோ கூட எடுத்துக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி செலோ டேப்பில் மொபைலை வைக்கிறது.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக காசு கொடுத்து நம்ம வந்து மொபைல் ஸ்டாண்டெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி செலோடேப் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில நேரத்தில் நம்ம மசாலாலாம் வந்து ரெடி பண்ணும்போது மசாலாவை வந்து கைட்டையே பிணைஞ்சி எடுப்போம். மீனெல்லாம் பொரிக்கணும் அப்படின்னா மசாலா வந்து கைட்டை தான் வந்து ராவி எடுப்போம். அந்த மாதிரி வந்து மிளகாத்தூள்லாம் கையில் பட்டுருச்சுது அப்படின்னா ரொம்ப எரிய ஆரம்பிக்கும். கையை வந்து அந்த அளவுக்கு வந்து எரிய ஆரம்பிக்கும். நம்ம கையை வந்து ஊதிக்கிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு நமக்கு எரியும், வேலையே செய்ய முடியாது. அந்த டைமில் வந்து அந்த மாதிரி கையை எரியுது அப்படின்னா ஒரு 4-5 ஐஸ் க்யூப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கைட்டை வந்து இந்த மாதிரி வந்து கசக்கி விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் வச்சுக்கோங்க. அந்த ஐஸ் க்யூப்பை அப்படியே கசக்கி அந்த தண்ணியிலே போடுங்க. அந்த தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியில் வந்து நம்ம கையை வைக்கும்போது நமக்கு வந்து கை வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஐஸ் க்யூப் வச்சு நம்ம கையில் இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடும்போது நம்ம கை வந்து மறுத்த மாதிரி ஆயிரும். நமக்கு வந்து அந்த எரிச்சலுமே போயிடும். மிளகாத்தூள்லாம் கையில் பட்டுருச்சுது, கையை எரியுது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லி சிசர் வந்து யூஸ் பண்ணுவோம். அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த சிசர் வந்து ஷார்ப்னர் வந்து கம்மியாயிரும். சரியாகவே வந்து நமக்கு வந்து கட் பண்ணி கொடுக்காது. இதுக்காக நம்ம கடையில் போய் தான் சாணம் வைப்போம். அந்த மாதிரி இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஒரு பொருள் இருந்தாலே போதும், நம்மளோட சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். இதுக்கு வந்து உப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த உப்புக்குள்ளே வந்து இந்த சிசரை இந்த மாதிரி கொடுத்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா சிசர் வந்து நல்லா ஷார்ப்பாயிரும். என்ன கட் பண்ணாலுமே சிசர் வந்து நல்லா கட் பண்ணும். உங்கள் வீட்டு சிசரும் நல்லாவே கட் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், உங்கள் சிசர் நல்லா ஷார்ப்பாயிரும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான டிப்ஸாக தான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.